எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுவரை உதவினீரே, இனிமேலும் உதவி செய்வீர். எதை குறித்தும் கலக்கம் இல்லப்பா, எல்லாருக்காகவும் மன்றாடுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுவரைக்கும் நீங்கள் யார் யாரையோ நடுவில் வச்சிட்டீங்க. அதனால பாடுகள் துன்பங்கள் உங்களை சூழ்ந்து கொண்டதோ, சோர்ந்து போகாதங்க. ஒரு வேலை நிமித்தமா அல்ல வியாபாரத்து நிமித்தமாய், அல்லேலூயா, அவங்கள நம்பி இவங்கள நம்பி நீங்கள் ஏமாந்து போயிட்டீங்களா? அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காண மாட்டீங்க. நீ எந்த ஒரு காரியம்னாலும் பாருங்கள், அவரை கூப்பிடுங்க. அல்லேலூயா. நடுவில் வருவார் பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. வியாதி வரும் பொழுது பாருங்கள், டக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், தவறு இல்லை. ஆனால் பாருங்கள், நான் ஜெபிச்சுட்டு ஆஸ்பத்திரி போங்க, டாக்டர் கண்ணில் கர்த்தர் தயவுடைக்க பண்ணுவார். கர்த்தர் அவருக்கு நல்ல ஞானம் கொடுத்து கர்த்தர் உங்களுக்கு மருந்து மாத்திரை கொடுப்பார். ஸ்கூலில் எந்த ஒரு காரியமானாலும் பாருங்கள், அவரை நடுவில் வச்சு நீங்கள் காரியம் செய்யும் பொழுது அல்ல தீங்கி காண மாட்டீங்க. அப்பா என்னால் ஒன்றுமே செய்ய முடியாதுப்பா, நீங்கள் வந்தாதான்ப்பா நாங்கள் இதை செய்ய முடியும்னு சொல்லி உங்களை தாழ்த்தி நீங்கள் செபிக்கும் போது கர்த்தர் நடுவில் வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நடுவில் வந்துட்டா பாருங்க, அவரே இதெல்லாம் செய்து முடிப்பார். கர்த்தர் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். அல்லேலூயா. தாய் தப்போ பாருங்கள், பஸ்ஸில் போனாலோ வண்டியில் போனாலோ பிள்ளை நடுவில் வச்சுருக்குறோம். அல்லேலூயா. ஆனால் அதை விட மேலான ராஜாதி ராஜா நடுவில் வச்சுட்டா நீங்கள் தீங்கை காண மாட்டீங்க. இன்னையிலேருந்து ஒரு முடிவு எடுங்க. எந்த ஒரு காரியமும் நீங்கள் நடுவில் வந்துடணும்ப்பா, நீங்கள் வந்து தான் எல்லாம் செஞ்சு முடிக்கணும் ஏசப்பா, நீங்கள் வாங்க எங்கள் காரியத்தில், நீ வந்து இதை செஞ்சு முடிங்கப்பா. அல்லேலூயா. வசனம் சொல்லுது, ஆறு சத்துருக்களை விலக்கி ஆக்கினைகளை அகற்றி இஸ்ரவேலின் தேவன் நடுவில் வந்து விட்டார், இனி தீங்கை நீ காண்பதில்லை. அல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. இனி அம்மா என் தேவன் எனக்கு போதும். அல்லேலூயா. ஒரு சகோதரி கேட்டாங்க, என் பிள்ளைக்கு திருமணமே கூடி வரலை, இப்போ பார்த்தா 3 வீட்டுக்காரங்க வந்து நிற்காங்க, யாரை முடிக்கணும்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போது நம்ம செபிப்போம், நீங்களும் பாசிட்டிவ் போட்டு செபிங்க, அவரை நடுவில் கொண்டு வாங்க, அவர் உங்களுக்கு செய்து முடிப்பார். அவசரப்பட்டு செஞ்சிடக்கூடாது பாருங்கள். அல்லேலூயா. அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம் நடுவில் வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை கல்வாரி தொனிதான் மழை மாரி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம். உயிர் பெறுவீர், ஒன்று கூடுவீர், உலர்ந்த எலும்புகளே, நீங்கள் அறியா ஒருவர் உங்கள் நடுவில் வந்து விட்டார். அல்லேலூயா. அவர் நடுவில் வந்து விட்டா தீங்கை காண மாட்டீங்க. இந்த நாள் அல்லேலூயா அறிக்கையிடுங்க. இனி நாங்கள் தீங்கை காண மாட்டோம். இதுவரைக்கும் கண்ட தீங்கை இனி காண மாட்டோம். இந்த காலைல கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்குறார். இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி அறிக்கையிடுங்க. எங்கள் அப்பா நடுவில் வந்து விட்டார், இனி நாங்கள் தீங்கை காண மாட்டோம், இந்த பிரச்சனையை காண மாட்டோம், இந்த வியாதியை காண மாட்டோம். அல்லேலூயா. எழும்புங்க, காலைல வேளை சொல்லுங்க வார்த்தையை, தலையில் கை வச்சு சொல்லுங்க. இனி நாங்கள் தீங்கை காண மாட்டோம், இனி வியாதியை காண மாட்டோம், இனி இந்த மந்திர பில்லிசூனியம் எங்களை தொட முடியாது. கர்த்தர் நடுவில் வந்து விட்டார். அல்லேலூயா. இனி பொல்லாத மக்கள் சூழ்ச்சி செய்ய முடியாது. கர்த்தர் நடுவில் வந்து விட்டார். இதுவரைக்கும் நாங்கள் யாரையும் நடுவில் வச்சதுனால பாடு துன்பத்தை நாங்கள் ஆமாம் அனுபவிச்சிட்டோம், இனி அனுபவிக்க மாட்டோம்னு சொல்லி நீ விசுவாசம் அறிக்கையிடுங்க. கர்த்தர் இந்த வார்த்தைப்படி இனி தீங்கை காணாதிருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அக்னி இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும். அல்லேலூயா. கர்த்தர் நடுவில் வந்து விட்டீங்கப்பா. இனி இப்படி தீங்கை காணக்கூடாதுப்பா. அக்னி இறங்கட்டும், அக்னி எல்லா காரியத்திலும் உங்களை நடுவில் வைத்து செய்ய உதவி செய்யுங்க ஏசப்பா. வல்லமை வல்லமை யார் சத்துருக்களை விலக்கிருங்க, ஆக்கினைகளை அகற்றிருங்க. இஸ்ரவேல் இது நடுவில் வந்துருங்கப்பா. இனி தீங்கை காணாதபடி கர்த்தர் உதவி. மந்திர தந்திரம் எரியட்டும் இந்த காலை வேளையில். பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சியில் எரியட்டும் தகப்பனே. ஊழியர் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. என்ன வேலை பார்த்தாலும் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஒரு குடும்பத்தை ஆசீர்வதிங்க ராஜா. இந்த புதிய நாளில் புது கிருபை கொடுங்க, புது ஆசீர்வாதத்தை கொடுங்க, புது வழி திறந்து கொடுங்க. அல்லேலூயா. அக்னி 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 நடுவில் வந்துருங்க, நடுவில் வந்துருங்க ஏசப்பா. இனி தீங்கை காணவே கூடாது. அதில் தரித்திரத்தை பார்க்கக்கூடாது. தரித்திரம் எரியட்டும், எரியட்டும். கடன் பிரச்சனை எரியட்டும். வழி திறந்து கொடுங்கப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, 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 மன்னிங்க. இப்படி பிள்ளைகளுக்கு தீங்கு வரக்கூடாது. கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே தீங்கு வரக்கூடாது. வீட்டில் தீங்கு வரக்கூடாதுப்பா. இப்படி வாகனத்துக்கு தீங்கு வரக்கூடாதுப்பா. இனி தீங்கை காணக்கூடாது. அது என்ன தீங்காக இருந்தாலும் அம்மை வெளியேறி போகட்டும். நான் விட்டு விலகலை, உன்னை கைவிடலைன்னு சொன்ன வார்த்தையின்படி விட்டு விலகாதபடி பாதுகாத்துக்கொள்ள. அக்னி இறங்கட்டும், அக்னி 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 வல்லமை வல்லமை இப்படி பிள்ளைகளுக்கு முன்பாக செல்லுங்கப்பா. அன்னைக்கு தூதர் பணி இறங்கட்டும் ஏசப்படி. காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. தீங்கு துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளுங்க இயேசுவே. உமக்கு தீங்கை காணாதபடி உம்முடைய பிள்ளைகளை வேலி அடைத்து பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி, நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும். புதிய நாளில் புது கிருபை கொடுங்க, புது ஆசீர்வாதத்தை கொடுங்க. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட உம்மோடு சஞ்சரிக்க வைங்கப்பா. மதுபான ஆவி குடும்பத்தை விட்டு வெளியேறட்டும், இச்சையின் ஆவி வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா. பரிசுத்தத்தை கெடுக்கிற ஆவி வெளியேறட்டும், ஞானத்தை கெடுக்கிற ஆவி இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். தரித்திர பிசாசு வெளியேறட்டும், மந்திரத்தை எல்லாம் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு குடும்பங்களும் வேலி அடைங்க, ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாவங்களை சாபம் மன்னிங்க, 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 மன்னிங்க. வேலை கிடைக்கட்டும். எக்ஸாம் எழுதி எழுதி இப்படி சோர்ந்து போனாங்கப்பா, பாஸ் பண்ணி வேலை கிடைக்க உதவி செய்யுங்கப்பா. தடைகளை உடைங்க ஏசப்பா. வியாபார ஸ்தலத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே. இயேசுவே உமக்கு நன்றி, நன்றி. வழி திறந்து திறந்து கொடுங்க ஏசப்பா. இனி தீங்கை காணாதிருப்பா. இனி தீங்கை காண மாட்டோம், இனி தீங்கை காண மாட்டோம். ஆமென். தலையில் கையை வச்சு இனி நாங்கள் தீங்கை காணவே மாட்டோம், இனி தீங்கை காண மாட்டோம்னு சொல்லி விசுவாச அறிக்கையிடுவார்கள். இந்த பகல் முழு உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து வழி நடத்தி பிதாவே, ஆமென்.